ஜோதிட அன்பர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதுபோக நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான தெய்வ வழிபாடுகளை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் ஏன், இது எதுக்கு செய்யணும்? நம்ம தனிப்பட்ட ஜாதகம்னு கணக்கிட்டு பார்க்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு உண்டான யோக பாகங்கள், அந்த ஜாதகருக்கு உண்டான கிரக அமைப்புகள் இருக்கும். சில பேர் ஒரு குழந்தை ஜாதகத்தை கொடுத்துட்டு இது அப்பாவுக்கு நல்லா இருக்குமா, தாய் தகப்பனுக்கு நல்லா இருக்குமா, தாய் வழி நல்லா இருக்குமா, தாய் வழி தகப்பன் வழி நல்லா இருக்குமான்னு கேட்பாங்க. அதையும் மீறி பாட்டன் எப்படி இருப்பாரு, தன்னுடைய பாட்டி எப்படி இருக்கும், தாய் மாமன் எப்படி இருப்பான். அது போய் நீங்க என்ன சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு வாசல் எந்த பக்கத்துல நமக்கு வீடு எந்த திசையை நோக்கி அமைக்கணும், இதெல்லாம் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இருக்கும். ஆனால் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்குவமான முறையில பயணிக்கணும். வீடு கட்டுறதுல இருந்து ஒரு கிரக பிரவேசம் பண்றதுல இருந்து தெய்வ அனுகூலங்கள்ல இருந்து நம்ம முன்னோர்களுக்கு பண்ணக்கூடிய thithi tharpana பூஜைகள்ல இருந்து பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ராசி மண்டலம் 27 நட்சத்திரங்கள் 12 ராசி கோச்சாரத்துடைய பயணம் தசாபுத்தி என்பதை காட்டிலும் ஒவ்வொரு இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு ராசி மண்டலத்திலையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட பாதங்களுக்கு குறிப்பிட்ட இடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருட்டு ராசி மண்டலம் உலகமே பெரிய விஷயம். அதுல 30 டிகிரி ஒவ்வொரு ராசி மண்டலத்துக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ராசி மண்டலத்துல ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இயற்கையாகவே இருக்குது. இது கர்மானா என்ன, நம்ம என்ன காரணத்துக்காக வேண்டி பிறந்தோம், இந்த காரணத்துல பிறக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு பெரிய முன்னேற்றமான சூழ்நிலைகளுக்கு வராமல் தவிக்கிறாங்களே, இதை சரி செய்ய முடியுமானா அவரவருடைய கர்மாவை யாரும் சரி செய்ய முடியாது. ஆனால் அந்த கர்மாவில் இருக்கக்கூடிய நிலைப்பாடுகளிலிருந்து குறைத்து கொள்ளக்கூடிய தன்மையை நம்ம கண்டுக்கலாம். ஆனா ஜோதிடர்களுடைய கணக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நன்மைகள் ஒரு மனிதனுக்கு நடக்கும் போது இயற்கையாகவே அவன் வந்து எனக்குன்னா ஜோதிடர் பக்கமோ மற்ற எதையுமே அவன் செலுத்தி வரமாட்டான். ஆனால் நன்மையான கடக்கக்கூடிய காலகட்டத்துல நம்முடைய முன்னோர்கள் வழிநடத்திருக்கக்கூடிய, அதாவது என்ன கேட்டீங்கன்னா பொதுவா காமனாக பொதுவா 27 நட்சத்திரங்களை காலையில டிவியில ராசி பலன் பார்க்கிற மாதிரி ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது வந்து பொதுவா எல்லாத்துக்குமே வந்து இந்த ஏழரை சனி போகுது, கண்ட சனி போகுது, அஷ்டம சனி போகுது, அர்த்தாஷ்டம சனி போகுது அப்படின்னு சொல்றது கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இல்லாமல் அந்த காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சனி பகவானை நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலே தவறாகவே சித்தரிக்கிறார்கள். அவன்தான் இந்த கலியுகத்தினுடைய சக்கரவர்த்தி. அந்த சனி பகவானுடைய செயல்பாடுகள் என்ன கேட்டீங்கன்னா நவக்கோள்கள்ல சூரிய பகவான் ஆத்மாவுக்கு காரகனாகவும், சந்திர பகவான் நம்முடைய உடல் தாய் மனத்துக்கு காரகனாகவும், செவ்வாய் ஆற்றல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தங்கள், உடன்பிறப்புகள், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம், நமக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு நம்ம தக்க வச்சுக்கிறோம், அந்த தக்க வைக்கிறது மூலியமாக ஜனவசியம், அதாவது என்னன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயோ ஜோதிடர்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் ஜனவசியம் என்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம ஜோசியரே இருக்கிறோம். தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 லட்சம் ஜோசியர்கள் இருப்பாங்க. 8 கோடி மக்கள் தொகையில ஒரு பறந்து விரிந்த அந்த தமிழ்நாட்டுல ஒரு 5 லட்சம் பேரு ஜோசியம் படிச்சுட்டு இருக்கிறாங்க. யாரும் யாரையும் ஃபீட் பண்ண முடியாது. அதாவது அவரவர்களுக்கு என்ன கேட்டீங்கன்னா அவங்க எத்தனையோ ஆசிரியர்கள் இருக்கலாம், எத்தனையோ குருமார்கள் இருக்கலாம். நம்ம எல்லாருமே வந்து ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா திறம்பட ஜோதிடத்தில் அனுபவத்தையும் அறிவையும் ஆராய்ச்சியையும் செய்து கொடுக்கக்கூடிய ஜோதிடர்களை வெளியே வர மாட்டாங்க. ஏனாதான் விளம்பரம் வர்றவங்க சில மாயையை உருவாக்கக்கூடியவங்களுக்கு மக்கள் வந்து போவாங்க. இது வந்து ஜனவசியம்னு ஒரு கணக்கு இருக்குது. பொதுவாகவே ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லாராக இருந்தாலும் சரி, ஜனவசியம் என்ற ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளணும். அப்ப எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஜீவனம் என்பது ஒன்று உண்டு. ஜீவனம் வருமானம் இல்லாத பட்சத்தில் யாருமே வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரவே முடியாது. பெயர் புகழ் என்பது வந்து மறுபக்கம் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து 10ஆம் பாவகத்தை வைத்துத்தான் நம்ம முடிவு பண்றோம். ஓகே, ஆனா அந்த 10ஆம் பாவகம் என்பது ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு 12 ராசி மண்டலங்கள்ல 2 ராசி மண்டலங்கள் மட்டும்தான், 2 பாவகங்கள் மட்டும்தான் ஊழ்வினை கர்மாவிற்கு இல்லாமல் அந்த ஜனன ஜாதகருடைய அறிவு, ஆற்றல், பயணம், எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள், இதை 2 பாவகம் இறைவன் நமக்கு நம்மளுடைய அந்த 2 பாவகத்தை வழிநடத்துவதற்கு, மேம்படுத்துவதற்கு இறைவன் இயற்கையாகவே கண்டிப்பாக நமக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திற்கும் 2 பாவகங்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை அதை பலப்படுத்துறதோ பலவீனமாக்குறதோ அதை மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடைவதற்குண்டான சூழ்நிலைகளுக்கும் என்ன கொடுத்திருக்கான்னு சொல்லி கேட்டீங்கன்னா 2 பாவகங்கள் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல கிரகங்களாலோ ஊழ்வினை கர்மாவாலோ கட்டுப்படாமல் அந்த ஜாதகருடைய தனிப்பட்ட முயற்சினாலும் உழைப்பினாலும் எண்ணங்களாலும் உயர்வை கொடுப்பதற்கு இறைவன் இயற்கையாகவே ஒரு ஜாதகத்திற்கு 12 பாவகங்களுக்கு 2 பாவகம் அவன் நமக்கு ஒரு சுதந்திரமான விஷயத்தை கொடுத்து நம்ம இயங்குறதுக்கு இந்த உலகத்துல கொடுத்துட்டான். இது என்னுடைய 25 வருட அனுபவத்துல லக்ன பாவகம், 3ஆம் பாவகம், 4ஆம் பாவகம், 5ஆம் பாவகம், 6ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 8ஆம் பாவகம், 9ஆம் பாவகம், 11ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், இந்த 10 12 பாவகங்கள்ல 2ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், தனம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அதுபோல் என்ன கேட்டா ஒரு மனிதனுடைய சாதுர்த்தியமான பேச்சு, அந்த பேசக்கூடிய பேச்சினால் ஏற்படக்கூடிய அவனுக்கு சமூக அக்கறை, சமுதாய சிந்தனை, சமூகத்தில் ஏற்படக்கூடிய கணக்கு, தன்னுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கணக்குக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வாக்கு ஸ்தானமாக நமக்கு. அப்ப அந்த வாக்கு ஸ்தானாதிபதி என்று ஒரு சில கிரகம் என்னங்கிறா, நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான விஷயங்கள்ல பலவிதமான எண்ணங்களை கொடுத்தார். அப்ப இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் சொல்லும் போது ஒரு வார்த்தை வெல்லும், வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும். அப்ப எல்லா மனிதர்களுடைய கணக்கிலேயே அவன் எவ்வளவு பெரிய சிந்தனையாளியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய படிப்பாளியா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முதலாளியா இருந்தாலும் சரி, பணம் படைத்தவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய வாய் வார்த்தை, அவன் பயணிக்கக்கூடிய வார்த்தைகளால் சொல்லக்கூடிய விஷயத்தை வைத்துத்தான் அவனுடைய அடுத்த பயணம், முன்னேற்றங்கள். ஏற்கனவே நமக்கு முன்னோர்கள் போட்டு வைத்திருந்த ஒரு பிளாட்ஃபார்ம், அதாவது யோகமோ இது எல்லாமே இந்த வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை அந்த ஜன ஜாதகருக்கு இயற்கை இறைவன் கொடுத்து விட்டார். பொதுவா சிம்பாலிக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லுவாங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில திறம்பட சிறப்பா இருக்குன்னு சொன்னோம்னா வாயையே நம்ம பணம் வச்சிருக்கக்கூடிய பர்சையே அதிகபட்சமாக திறக்காம இருந்துட்டாலே அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் வந்துடும். அப்ப இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு லக்னபாவகம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சந்திரன் ஒரு தாயினுடைய கருவில் உருவாகி தாயினுடைய எண்ணங்கள், தாயினுடைய கணக்கு, உடல் மண் எண்ணங்கள் வந்து சந்திரன் இருந்தாலும் உடல் இருந்தாலும் அந்த உடலை இயக்கக்கூடிய லக்கண பாவகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அதனுடைய கணக்குப்படி பார்க்கும் பொழுதே சூரியனுடைய கணக்குகளை அவன் ஆத்மகாரகனாக செயல்படுகிறார். சூரியன் உடம்புக்கு மட்டும் உயிரோட்டம் அல்ல, இந்த உடம்புல இருக்கக்கூடிய உயிரை இயக்குபவன் அல்ல. சூரியன் இந்த உலகத்திற்கே தந்தை. ஆத்மா என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து உடம்புக்கு மட்டும் ஆத்மா இல்ல, நம்முடைய தகப்பன் சாமி சம்பந்தப்பட்ட உறவுகளை சொல்லக்கூடிய பாவ புண்ணியங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய விஷயங்கள் சூரியனுக்கு அல்ல. சூரியன் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியங்கள் அது உயிரோட்டமாக அதை செய்து கொடுப்பதற்கே உண்டான சூழ்நிலையை செய்பவன் தான் சூரியன். அப்ப ரெண்டாம் பாவகம் மூணாம் பாவகம் எவன் இருந்தாலும் எந்த காரியத்தை செய்தாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆத்ம காரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானை நாம் மையமாக வைத்து ஒரு காரியத்துக்கு ஒண்ணு இல்லை, ஒரு வீடு கட்டுறோம், இடம் வாங்குறோம், வீட்டை கட்டுறோம், பேங்க்ல லோனை வாங்கியாச்சு. லோனை வாங்கி வந்து பாத்தீங்கன்னா கட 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 கடன்னு வீட்டை கட்டுறவங்க ஒண்ணு. அது போய் என்ன கேட்டீங்கன்னா 3 மாசமாகி 6 மாசமாகி வேலைக்கு ஆளுங்க வராம, பொருட்கள் கிடைக்காம, பொருட்கள் வீணா போய் வரக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஏமாத்தி மனத்தை பண்ணி கஷ்டப்படுத்தி நம்ம ஒரு வீடு கட்ட போய் நம்முடைய சுய வேலைகள் போய் பணம் போய் மன நிம்மதி போயெல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா கோயில்களில் இன்று தமிழகத்தில் மட்டும் 3700 கோயில்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டாலும் கூட 1427 சிவாலயங்கள் இருக்குது. அதே மாதிரி விஷ்ணு ஆலயங்கள் 749 விஷ்ணு ஆலயங்கள் இருக்குது. இந்த ஆலயங்கள்லாம் சுமார் நம்மளுடைய ஒரு மேலோட்டமான அனுபவத்திற்கு 400 வருஷங்களுக்கு மேல் 1200 வருஷங்களுக்கு உள்ள 1500ல இருந்து 400 வருஷங்களுக்குள்ள கட்டப்பட்ட கோயில்களாக இருக்கு. ஆனா நம்ம என்னதான் ஒரு இன்ஜினியரை வச்சு கட்டினாலும், எவ்வளவு பெரிய படிப்பு படிச்சவனாக இருந்தாலும் சரி, நம்ம வீடு கட்டினோம்னா அதிகபட்சமாக 30 வருஷம் இல்லாட்டினா 40 அல்லது 50. இன்னைக்கு இந்த நகரத்தார் வந்து பாத்தீங்கன்னா பகுதியில பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துக்கு ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. பொதுவா என்ன கேட்டீங்கன்னா வாஸ்துன்றது நம்ம எல்லாரும் வீடு கட்டுறதுக்கெல்லாம் வாஸ்துன்னு சொல்றோம். வாஸ்துன்றது வந்து தேவ வாஸ்து, கோயில்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் வாஸ்து. வீடு கட்டுறதுக்கு மனையடி சாஸ்திரம். நம்ம மனைவரி சாஸ்திரத்தை வாஸ்து வாசு என்ற விஷயத்தை சொல்லிடுறோம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா பூமி, பூமியினால் வரக்கூடிய யோகங்கள், அதுபோக கல்வி, கல்வியினால் வரக்கூடிய யோகங்கள், தொழில், தொழிலினால் வரக்கூடிய யோகங்கள், அதற்கு வரக்கூடிய பாதகமான சூழ்நிலைகள், இது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதெல்லாம் ஏதாவது எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு ஒரு பெரிய ஒரு கனவு இருக்கும். சில பேர் குடும்பத்துல 5 பேர் சம்பாதிப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, வருமானங்கள்லாம் வரும். ஆனால் அவர்களுக்கு ஒரு லட்சிய கனவாக ஒரு வீடு ஒண்ணு இருக்கும். அதை அவங்க பயணிக்கவே முடியாதே. வீடு வாசல் வாங்க முடியாது, ஒரு இடத்த வாங்க முடியாது, வீட்டை கட்ட முடியாது, வீடு அப்படியே இருந்தாலும் தனிப்பட்ட பொருள் அந்த வீட்டுல போய் உட்கார்ந்துருக்க முடியாது. இப்படி பலவிதமான விஷயங்கள் வந்து பணத்தை மீறி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பூமி, பூமி ஆதாரம், இயற்கை, இறைவனுடைய கணக்கு, அந்த ஜாதகனுடைய ஊழ்வினை கர்மனுடைய கணக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம என்னன்னு கேட்டீங்கன்னா எதை வைத்து அடிப்படைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்று சொன்னால் எல்லாமே ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை வைத்து எல்லாத்துக்குமே இன்னைக்கெல்லாம் வந்து மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்திற்கு பிரசன்ட்ல காலையில எந்திரிச்சா ஒரு வீடு வாசல் கட்டுறதுக்கு பசங்க சண்டை போடுறாங்க, உள்ள சண்டை போடுறாங்க, பையன் பிள்ளைய கேட்கறது இல்ல, பசங்க பிள்ளைய கேட்கறது இல்ல, இப்படி ஒரு அன்றாடம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கிரகங்கள் வேலை செய்யும்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை மக்களுக்கு மத்தியில் நம்ம முன்னோர்கள் விதைச்சு வச்சிருக்கிறாங்க. அதையே மக்கள் வந்து உருவாக்கிக்கிறாங்க. அது போக ராகு நேரத்துல செய்யக்கூடாது, யமகண்டத்துல செய்யக்கூடாது, குளிகள்ல செய்யக்கூடாது, அத்தமையில செய்யக்கூடாது, நவமியில செய்யக்கூடாது. அது போக என்ன கேட்டா அஷ்டம சனியில ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிக கடுமையான போராட்டங்கள் வந்துடும், கண்டச்சனியில போராட்டங்கள் வந்துடும், அர்த்தாஷ்டம சனியில போராட்டங்கள் வந்துடும். இதெல்லாம் வந்துச்சுன்னா யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்கள் வராம இருக்கும். ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசிநாதர் வந்து பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கு முறை இந்த உலகத்தில் பூலோகத்தில் அனைவரும் சந்திச்சு கொண்டே இருக்கிறாங்க.
அது 60 வயசுக்காரர்களா இருக்கலாம், அல்லது 40 வயசுக்காரலாம், அல்லது ஒரு 20 நாளைக்கு 10 நாளைக்கு முன்னாடி பிறந்த ஒரு குழந்தையாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகத்திலையும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு உதாரணத்துக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்கிறாங்க. பிறக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு 10 நிமிஷமோ அல்லது 5 நிமிஷமோ இரண்டு குழந்தைகள், முதல் குழந்தைகள் இரண்டாவது குழந்தைகள் பிறக்கிறாங்க. நம்ம எல்லாருமே பார்க்கணும். அப்ப ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள்ள கரு உருவாகி இரண்டு குழந்தைகள் உருவாகக்கூடிய காலங்கள், உருவாகக்கூடிய நேரங்கள், அந்த தாயினுடைய உணவு சத்து, அது வெளியே வரக்கூடிய நேரம் தான் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வித்தியாசம் வந்தாலும், அப்ப இந்த இரண்டு குழந்தைகளும் ஒரே மாதிரி எண்ணங்கள், ஒரே மாதிரி செயல்பாடுகள், ஒரே மாதிரி கல்வி, ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி வாழ்க்கையில உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகள், அல்லது ஏன் அவருடைய பூர்ண புராப்தி கூட ஒன்றாக தனி அமையணும். ஆனால் இயற்கையினுடைய படைப்புல ஏன் மனிதனுக்கு மட்டும் இவ்வளவு பெரிய விஷயங்கள்? அப்ப இந்த மனிதனுக்கு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பூராமே எதற்காக சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது? அப்ப மனிதனுக்கு மட்டும்தான் ஜோதிட சாஸ்திரமா? இயற்கையில ஓரறிவு ஜீவராசி என்று சொல்லக்கூடிய தாவரங்கள், இரண்டறிவு ஜீவராசி என்று சொல்லக்கூடிய கடல்வாழ் உயிரினங்கள், மூன்றறிவு ஜீவராசி என்று சொல்லக்கூடிய ஊர்வன, நான்கறிவு ஊர்வன பரப்பன, இது நான்கறிவு ஜீவராசிகள் பரப்பன, ஐந்தறிவு ஜீவராசிகள், நான்கு கால்களை கொண்ட விலங்குகள், பேச தெரியாத, சிந்திக்க தெரியாத, சிரிக்க தெரியாத விலங்குகள், அனைத்து விதமான அறிவுகள் ஆரோக்கியம் படைத்த மனிதனுக்கு ஏன் அப்ப மனிதனுக்கு மட்டும்தான் இந்த ஜாதகத்துல வந்து கிரகங்கள் இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் குருவும் புதனும் சுக்கிரனும் இவர்கள் இருக்கிறார்களா? மற்றவர்களுக்கெல்லாம் இல்லையா? சுனாமி 2004 சுனாமி வந்தது ஒரு 21 வருஷத்துக்கு முன்னாடி. சுனாமி வருவது நமக்கெல்லாம் தெரியாது. அப்ப சுனாமி என்ற பேரு என்னன்னே தெரியாது. சுனாமி வந்ததுக்கு அப்புறம் தான் சுனாமி மக்கள் பேர் வச்சாங்க. கொரோனா என்பது தெரியாது. கொரோனா வந்ததுக்கு அப்புறம் தான் கொரோனான்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மெயின்ல ஏற்றிக்கிட்டோம். 2019 நம்முடைய இந்திய நாட்டில், அதாவது உலக நாடுகள் பொறுத்த அளவுக்கு என்ன கேட்டா, 2019 மைசூர்ல கிளாஸ் எடுக்கும் பொழுது 2019 கொரோனான்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய இந்த காலகட்டங்கள் கடுமையான காலகட்டங்கள், பண பொருளாதாரம் கடுமையா பாதிக்கப்படும், மக்கள் அவதிவிட போறார்கள், ஏதோ ஒரு வகையில நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களோ பாதிப்படையும், தங்கம் விலை கடுமையாக ஏறும் அப்படின்றத சொல்லியிருக்கிற 2019 6 வருஷத்துக்கு முன்னாடி சொல்ற விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா விஷயங்கள். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய விஷயம்தான்.
அந்த ரெண்டாம் பாவகத்தை ஏன் வாக்கு, தனம், குடும்பம் சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாக்கு வார்த்தையில் அவனுக்கு தனவசியம், அதாவது அவன் சொல்லக்கூடிய வார்த்தையில அவனுக்கு தனவசியம் வரும். ஒரு தொழில ஒரு மனிதன் எப்பொழுது ஒரு ஜீவனத்தை செய்வதற்கு அவனுக்கு இயற்கையாகவே அடிப்படையில் கிரகங்களாலும் சரி அவனுடைய செயல்பாடுகளாலும் சரி அவனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மூன்று விதமான விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு இருந்து விட்டால் அவன் கோடி கோடியா பணம் தேவையில்லை, கோடி கோடியா மக்களை கூவி கூவி உழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவனுக்கு இயற்கையாகவே செல்வம் தன்னுடைய இடத்துல வந்து உட்காரும். அப்ப இரண்டாம் பாவகமும் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா 12 பாவகங்கள்ல இரண்டாம் பாவகமும் 10ஆம் பாவகமும் தான் ஒரு பிறந்த தனி மனிதனுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பை. 2க்கு 10ஆம் பாவகம் எத்தனாம் இடம் சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டாம் இடத்துக்கு 10ஆம் பாவகம் என்ன, எந்த பாவகம்?
ஒன்பதாவது பாவங்க.
நம்ம சொல்லக்கூடிய திரிகோண ராசி, திரிகோண ராசி திரிகோணத்தில் 1, 5, 9 காலகட்டத்தில் இருந்தால் சிறப்பு என்று சொல்லப்பட்டாலும் இந்த வாக்கு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான இரண்டாம் பாவகத்திற்கு 9ஆம் பாவகம் 10ஆம் பாவகம் 10ஆம் பாவகம் 9ஆம் பாவகமாக வருகின்ற காரணத்தினால் இந்த பாவகத்தினுடைய அமைப்பு அதாவது இதுதான் பாக்கிய ஸ்தானம் என்று பெயர். ஒரு மனிதனுடைய இருக்கக்கூடிய ஊழ்வினை கருப்பு பணமே இல்லாமல் படிக்கக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? என்னுடைய அனுபவத்துல பெரிய பெரிய அரசு துறையில ஐபிஎஸ், ஐஏஎஸ், டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எஸ்பியில இருந்து டிஎஸ்பியில இருந்து பலதரப்பட்ட மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு படிக்காதவர்கள் படித்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இதுல உள்ளவங்க பூராமே அந்த அரசியல்வாதிகளுக்கு 5 வருட காலகட்டங்கள் இருக்கும் போதே அவர்களுக்கு ஆலோசகராக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் கேட்டீங்கன்னா இந்த 2ஆம் பாவகமும் 10ஆம் பாவகமும் ஒரு தனி மனிதனை முயற்சியை மாற்றத்தை இறைவன் அந்த ஜாதகருக்கு தனிப்பட்ட முறையில ஒரு கணக்கு. சரி, இப்ப நம்ம ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறந்த உடனே தாய் சீராட்டி காலையில போக வேண்டியது பால் ஊட்டி குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி செஞ்சு அந்த குழந்தையை வளர்த்துறாங்க. அந்த குழந்தை வளரக்கூடிய குழந்தை நல்ல குழந்தையாக வரும். சில குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா சூழ்நிலை காரணமாக மாறுபட்ட கருத்தோட உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா உலகம்னா என்ன, வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம அது பாட்டு வளர்ந்துருக்கு. இப்ப பிராணிகளுக்கெல்லாம் என்ன கணக்கு? ஒட்டகச்சிவிங்கியுடைய உயரம் நீங்க பார்த்திருப்பீங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, jothidam என்பது கிரகங்கள் நம்மை ஆட்படுத்துவது இல்லை. கிரகங்கள் பயணிக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னை தயார்படுத்தி கொண்டாலே காப்பாற்றலாம் என்ற ஒரு கணக்கு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறது. இப்ப ஏன் நான் 2ஆம் பாவகத்தையும் 10ஆம் பாவகத்தையும் பேசுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குடும்பமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய நபரா இருக்கலாம், தொழிலதிபரா இருக்கலாம், அறிஞனாக இருக்கலாம், பெரிய பணக்காரனா இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், நாட்டை ஆளலாம், வீட்டை ஆளலாம். எல்லாம் வந்து எங்கே வந்து எல்லா உலகத்துல ஏற்படக்கூடிய நதிகள் பூரா எங்கே போய் சங்கமிக்கே? கடல்ல தான் சங்கமிக்கே. அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா கடைசிக்கு எல்லாம் தன்னுடைய குடும்பத்தார்கள், தாய் தகப்பனுக்கோ அல்லது கூட பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கோ அக்கா தங்கச்சிகளுக்கோ அல்லது தனக்கோ தன்னுடைய மனைவி மக்களுக்கோ அல்லது கணவன் சம்பந்தப்பட்ட குடும்பத்திற்கோ அல்லது தன்னுடைய குழந்தைகளுக்கு தான் அவங்க வாத்தியாரா இருக்கலாம், செக்ரட்டரியேட் இருக்கலாம், அல்லது பெரிய நபர்களா இருக்கலாம், கடுமையாக உழைக்கலாம். எல்லாம் எங்கே வந்து சேரும் அப்படின்னா இந்த இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்காக வேண்டியும் அந்த ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வருமானம் இயங்கும். இதுதான் நம்முடைய ஜோதிடர்கள் நம்ம அறிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான விஷயங்கள். இந்த இரண்டு பாவகங்களை மட்டும் ஏன் கிரகங்கள் இயற்கை இவனுக்கு கொடுத்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம சொல்லுவோம், ஒருத்தர் திடீர்னு பணக்காரன் ஆயிட்டான், நல்ல தொழில் பண்ணி சம்பாதிச்சு வந்துட்டா, வீடு வாசல் கட்டிட்டா, ஒரு 10 வருஷத்துக்குள்ள ஒரு சின்ன நிலைமை எடுத்து பெரிய நிலைமை விட்டானா, அவனுக்கு என்னப்பா பாக்கியா இருக்குது, அவனுக்கு யோகம் பலமா இருக்குது அப்படின்னு சொல்றோம். ஆனா அங்கே போய் அவனை போய் பார்த்தோம்னா நம்ம படிச்சு சொல்லிக் கொடுத்த படிப்பு என்ன சொல்லியிருக்குது? 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துக்கு உண்டான கிரக திசைகள் பாதிப்பை தரும். அப்ப 3, 6, 8, 12 போச்சு. டோட்டலா நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அதற்கடுத்த ஒரு விதிமுறைகள் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரம் சிரம் உபயத்தை பிரிச்சிருக்குது. அப்ப சரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த ஜாதகனுடைய 11ஆம் பாவகத்திற்கு உண்டான அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பாதகத்தை தரும். இது ஒரு விதி. அடுத்து சரத்துக்கு உண்டான சிரத்துக்கு உண்டான அதிபதி சிரத்தை லக்கணமாக கொண்டார். அதாவது சரலக்கணம் என்பது மேஷம், கடகம், துலாம், மகரம். இது வந்து சரலக்கணமாக சொல்லக்கூடிய. அப்ப அந்த சரலக்கணத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவன் நம்முடைய தசாபுத்தி காலகட்டத்துல அந்த 11ஆம் இடம் லக்னத்திற்கு 11ஆம் இடத்துக்கு அதிபதி பாதகம் என்று ஒரு விஷயத்தை நம்முடைய அடிப்படை விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இது சிரம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, இது கும்பம். இந்த ராசி மண்டலத்துக்கு உண்டான அதிபதிகள் வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு கிரகங்கள் பாதிப்பை தரும். அது மாதிரி உபயத்திற்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதி பாதிப்பை தரும். இதை நம்ம சொல்லியிருக்கோம். உபயம் என்பது என்ன? மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இந்த 4 ராசிகளுக்கும் புதனும் குருவும் தான் 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக வருவாங்க. 7 10 குடையவனாக வருவாங்க. அப்ப இந்த சரம் சீமம் என்ற போது மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தால் பொதுவா என்ன கேட்டா இந்த சிரம் என்ற அடிப்படையில வச்சு இவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமையாது. லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னா அல்லது தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னா இவர்களுக்கு திருமண வாழ்க்கை குழப்பா இருக்குமா இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் கூட அது உண்மை அல்ல.